தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
குஜராத்தை சேர்ந்த தொழிலதிபர்களுக்கு கடன் தள்ளுபடி உள்ளிட்ட சலுகைகள் மத்திய அரசால் வழங்கப்படுவதாக சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார். நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு அணையிலிருந்து பாசன சாகுபடிக்காக இன்று தண்ணீரை சபாநாயகர் அப்பாவு திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், முதல்வர் உத்தரவுப்படி மணிமுத்தாறு அணையிலிருந்து பாசன சாகுபடிக்காக தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இன்றிலிருந்து 445 கன அடிக்கு குறையாமல் தண்ணீர் திறக்கப்படுகிறது. இதன் மூலம் அம்பாசமுத்திரம் வட்டம், பாளை, நாங்குநேரி, திசையன்விளை, தூத்துக்குடி மாவட்ட வட்டங்களில் உள்ள சுமார் 23,152 ஏக்கர் விவசாய நிலங்கள் பயன்பெறும். முதலீட்டாளர்கள் மாநாடு குறித்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தமிழகத்தை விட உத்தரப்பிரதேசத்தில் அதிக முதலீடு வந்துள்ளது என கூறியுள்ளார். மத்திய அரசின் பொதுத்துறை நிறுவனங்கள் உத்தரப்பிரதேசம், குஜராத்தில் முதலீடு செய்கிறது. இதன் காரணமாக தமிழகத்தை விட அங்கு முதலீடுகள் அதிகமாக உள்ளது. அந்த மாநில அரசுகள் செலுத்தும் 1 ரூபாய் வரியில் அவர்களுக்கு 2 ரூபாய் 19 பைசா திருப்பி அளிக்கப்படுகிறது. நமது மாநிலத்திற்கு அவ்வளவு கொடுக்கப்படுவதில்லை. குஜராத்தை சேர்ந்த தொழிலதிபர்களுக்கு கடன் தள்ளுபடி உள்ளிட்ட சலுகைகள் மத்திய அரசால் வழங்கப்படுகிறது. தமிழகத்தை சேர்ந்த தொழிலதிபர்களுக்கு இது போன்ற நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கப்படவில்லை. இதுவே அங்கு அதிக முதலீடுகள் செல்ல காரணம். கடும் நிதி நெருக்கடியில் மத்திய அரசு 1 ரூபாய் கூட தராத நிலையிலும் மிக்ஜாவுன் தென் தமிழகத்தில் வெள்ளப்பெருக்கு உள்ளிட்டவைகளை தமிழக அரசு திறமையாக கையாண்டுள்ளது. தமிழக அரசின் நடவடிக்கைகளால் மக்களுக்கு ஏற்படும் பாதிப்பு குறைக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளது என்றார். சபாநாயகர் அப்பாவு சொன்ன பெரும்பாலான மற்றும் வழக்கமான குற்றச்சாட்டுகளுக்கு ஏற்கனவே தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்டோர் புள்ளி விவரத்துடன் பதில் கொடுத்துள்ளனர். அடுத்த 25 ஆண்டுகளில் இந்தியாவை வளர்ச்சி அடைந்த நாடாக மாற்றுவதே மத்திய அரசின் இலக்கு என்று பாரத பிரதமர் மோடி கூறியுள்ளார். குஜராத் முதலீட்டாளர்கள் மாநாடு காந்தி நகரில் நடைபெற்றது. இந்த மாநாட்டை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். அப்பொழுது பேசிய பிரதமர் மோடி, நாடு தனது 100வது சுதந்திர தினத்தை கொண்டாடும் பொழுது வளர்ச்சி அடைந்த நாடாக இருக்க வேண்டும் என்பதே நமது இலக்கு. இதை கருத்தில் கொண்டே அடுத்த 25 ஆண்டுகளை அமிர்த காலம் என குறிப்பிடுகின்றோம். இந்த மாநாட்டில் 100க்கும் மேற்பட்ட நாடுகளின் பிரதிநிதிகள் பங்கேற்று இருக்கிறார்கள். அவர்கள் இந்தியாவின் வளர்ச்சி பயணத்தின் மிக முக்கிய பங்குதாரர்கள். சர்வதேச சூழல் இன்று எப்படி இருக்கிறது என்பதை அனைவரும் அறிவோம். இந்திய பொருளாதாரம் வலிமையாக இருக்கிறது என்றால் அதற்கு பின்னால் 10 ஆண்டுகளில் கட்டமைப்பு சீர்திருத்தங்களில் நாம் செலுத்திய கவனம் மிக முக்கிய காரணம். இந்த சீர்திருத்தங்கள் இந்தியாவின் திறன் மற்றும் போட்டித்தன்மையை மேம்படுத்தியுள்ளன. இன்று இந்தியா உலகின் 5வது மிகப்பெரிய பொருளாதாரம். 10 ஆண்டுகளுக்கு முன்பு அது 11வது இடத்தில் இருந்தது. வரக்கூடிய ஆண்டுகளில் இந்தியா உலகின் முதல் 3 பெரிய பொருளாதாரங்களில் ஒன்றாக இருக்கும் என்று பல்வேறு மிகப்பெரிய சர்வதேச அமைப்புகள் கணித்துள்ளன.
வல்லுநர்கள் தங்கள் அவதானிப்புகளை மேற்கொள்ளட்டும், ஆனால் இது நிகழும், இது எனது வாக்குறுதி என்று பிரதமர் மோடி பேசினார். அயோத்தியில் உள்ள ஸ்ரீராமர் கோவிலின் மகா கும்பாபிஷேகம் ஜனவரி 22ஆம் தேதி நடைபெற உள்ளது. அதன் முக்கியத்துவத்தை சரியாக எடுத்துரைக்க இந்தியாவின் பல்வேறு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள அனைத்து வழிபாட்டு தலங்களும் தேவையான பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் உள்ள அனைத்து கோவில்களின் உள்பிரகாரம், சுற்றுச்சுவர், தூண்கள், திருமேனி ஆகியவற்றை முழுமையாக சுத்தம் செய்ய ஜனவரி 14ஆம் தேதி முதல் உத்தரவிடப்பட்டுள்ளது. புதுச்சேரி இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் சிவசங்கரன் இது தொடர்பாக புகைப்படங்களை வாட்ஸ்அப் மூலம் சமர்ப்பிக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் வரும் 22ஆம் தேதி நடைபெறும் அயோத்தி ஸ்ரீராமர் கோவில் கும்பாபிஷேக நிகழ்ச்சியை அனைத்து பக்தர்களும் காணொலி காட்சி மூலம் காணும் வகையில் ஏற்பாடு செய்ய வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதே போல தமிழக அறநிலையத்துறையில் இருந்து எந்த உத்தரவும் வந்தது போல தெரியவில்லை. வைப்ரண்ட் குஜராத் உச்சி மாநாட்டில் அதானி குழுமம் தலைவர் கௌதம் அதானி பேசுகையில், அடுத்த 5 ஆண்டுகளில் குஜராத்தில் பசுமை எரிசக்தி மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறைகளில் 2 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் முதலீடு செய்யப்படும். இதன் மூலம் 1 லட்சம் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும். முந்தைய உச்சி மாநாட்டின் பொழுது 2025ற்குள் 55,000 கோடி ரூபாய் முதலீட்டு வாக்குறுதியில் பல்வேறு துறைகளில் ஏற்கனவே 50,000 கோடி ரூபாயை தாண்டிவிட்டோம். மேலும் 25,000 நேரடி மற்றும் மறைமுக வேலைவாய்ப்புகள் என்ற இலக்கை விஞ்சியுள்ளோம். உலகின் மிகப்பெரிய பசுமை எரிசக்தி பூங்காவை கட்சின் கவுடாவில் கட்டி வருகின்றோம். 725 சதுர கிலோமீட்டருக்கு மேல் 30 ஜிகாவாட் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை உற்பத்தி செய்கிறோம். சோலார் பேனல்கள், காற்றாலைகள், ஹைட்ரஜன் எலக்ட்ரோலைசர்ஸ், பச்சை அமோனியா, PVC மற்றும் தாமிரம் மற்றும் சிமெண்ட் உற்பத்தியில் விரிவாக்கங்கள் ஆகியவை இதில் அடங்கும். புவிசார் அரசியல் மோதல்கள் மற்றும் தொற்றுநோய் சவால்களுக்கு மத்தியில் இந்தியாவின் பொருளாதார முன்னேற்றத்தை பிரதமர் நரேந்திர மோடி கொண்டு வந்துள்ளார். 2014 முதல் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 185% தனிநபர் வருமானம் 165% உயர்ந்துள்ளது. இந்த சாதனை இணையற்றது என அதானி பேசினார். 2 நாட்களுக்கு முன் இதே போல தமிழகத்தில் நடந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டில் அதானி குழுமம் 43,000 கோடி ரூபாய் முதலீடு செய்யப்போவதாக அறிவித்திருந்தது. ஒடிசா மாநிலத்தின் மயூர்பஞ்ச் மாவட்டத்தில் வருடம் முழுவதும் சிவப்பு எறும்புகள் ஏராளமாக காணப்படும். இந்த எறும்புகள் மரங்களின் இலைகளில் கூடு கட்டி வாழும். அப்பகுதி மக்கள் அந்த எறும்புகளை பிடித்து சட்னி செய்து சாப்பிடுவார்கள். இந்த சட்னி ஒடிசாவில் உள்ள மக்களுக்கு மிகவும் பிடித்த உணவாகும். இந்த எறும்பு சட்னி அதிகம் விரும்பப்பட காரணம் அதில் அதிக அளவு புரதம், கால்சியம், வைட்டமின் போன்ற 18 வகையான அமினோ அமிலங்கள் உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இதை உண்பதால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் என கூறப்படுகிறது.
இந்த அளவு சத்துக்கள் நிறைந்த எறும்பு சட்னிக்கு புவிசார் குறியீடு பெற ஒடிசாவில் உள்ள ஆராய்ச்சியாளர்கள் உணவு பட்டியலின் கீழ் விண்ணப்பம் செய்திருந்தனர். புவிசார் குறியீடு என்பது ஒவ்வொரு வட்டார பகுதியில் உற்பத்தியாகக்கூடிய தனித்துவமான பொருட்களை அடையாளம் கண்டு அதற்கான சட்ட பாதுகாப்பு வழங்குவதாகும். இது அந்த பொருளின் தரத்தை நம்பிக்கைக்குரிய முறையில் உறுதிப்படுத்தி அப்பொருளை உலகளவில் எடுத்து செல்வதற்கு உதவுகிறது. இந்நிலையில் மத்திய அரசின் தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சகத்தின் சார்பில் ஒடிசா மாநிலத்தின் சிவப்பு எறும்பு சட்னிக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது. கரூரில் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஆதரவாளரான மணி என்பவருக்கு சொந்தமான உணவகம் மற்றும் அதன் அருகே கட்டப்பட்டு வரும் புதிய கட்டிடத்தில் வருமான வரித்துறை சொத்து மதிப்பீட்டு குழுவினர் சோதனை மேற்கொண்டனர். கரூரில் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஆதரவாளரான மணி என்பவருக்கு சொந்தமான உணவகம் மற்றும் அதன் அருகே கட்டப்பட்டு வரும் புதிய கட்டிடத்தில் வருமான வரித்துறை சொத்து மதிப்பீட்டு குழுவினர் சோதனை மேற்கொண்டனர். கரூரில் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஆதரவாளர்கள், அவரது உறவினர், நண்பர்களுக்கு சொந்தமான வீடுகள், தொழில் நிறுவனங்கள், நிதி நிறுவனங்களில் அமலாக்கத்துறை, வருமான வரித்துறையினர் கடந்த மே மாதம் முதல் பல முறை சோதனை நடத்தி வருகின்றனர். செந்தில் பாலாஜியின் ஆதரவாளரான மணிக்கு சொந்தமான ஒரு உணவகம் கரூர் கோவை சாலையில் இருக்கின்றது. அந்த உணவகம் மற்றும் அதன் அருகே புதிதாக கட்டப்பட்டு வரும் மணிக்கு சொந்தமான கட்டிடத்தில் வருமான வரித்துறை ஆய்வு மேற்கொண்டனர். இந்த சோதனை 1.5 மணி நேரம் நடந்தது. செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு மீது நாளை மறுநாள் தீர்ப்பு வழங்கப்படவிருக்கும் நிலையில் இந்த சோதனை நடந்திருப்பது கவனிக்கத்தக்கது. நாடாளுமன்றத்தின் கண்ணியம் பாதிக்கப்பட அனுமதிக்க முடியாது என்று மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா தெரிவித்தார். மத்திய பிரதேசத்தின் போபால் நகரில் பிரபோதன் என்ற பெயரில் மாநில எம்எல்ஏக்களுக்கான 2 நாள் பயிலரங்கத்தை ஓம் பிர்லா செவ்வாய்க்கிழமை தொடங்கி வைத்தார். பின்னர் அவர் பேசுகையில், சென்ற நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் முன்னெப்பொழுதும் இல்லாத வகையில் 140க்கும் மேற்பட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த ஓம் பிர்லா, ஒரு ஜனநாயக நாட்டில் சட்டமியற்றும் அவையின் கண்ணியம் மற்றும் மாண்பை உறுப்பினர்கள் மீறுவது நல்ல செய்தியை வெளிப்படுத்தாது. சபையின் விதிகள் மற்றும் நடைமுறைகளின்படி ஒவ்வொரு உறுப்பினரும் பேச வாய்ப்பு வழங்கப்படுகிறது. அவ்வாறு நடைபெறும் ஆக்கப்பூர்வ விவாதங்களின் மூலமே சிறந்த தீர்வுகள் கிடைக்கும். ஆனால் சபையை செயல்பட அனுமதிக்க மாட்டோம் என முன்கூட்டியே அறிவித்து அமளியில் ஈடுபடும் புதிய பழக்கம் உருவாகியுள்ளது. இது ஜனநாயகத்திற்கு நல்லதல்ல. சட்டமியற்றும் அவையில் உறுப்பினர்களின் நடத்தை கண்ணியத்துடன் இருக்க வேண்டும். ஒவ்வொருவருக்கும் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவையின் கண்ணியத்திற்கு சிறு குறைவும் ஏற்படக்கூடாது. நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் இருந்து எதிர்க்கட்சி எம்பிக்களை இடைநீக்கம் செய்ய மத்திய அரசு விரும்பவில்லை. ஆனால் நாடாளுமன்ற கண்ணியம் பாதிக்கப்பட அனுமதிக்க முடியாது. இதில் சமரசத்திற்கு இடம் கிடையாது என ஓம் பிர்லா தெரிவித்தார்.
அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டிகளில் கலந்து கொள்ளும் மாடுபிடி வீரர்கள் மற்றும் காளைகளுக்கான ஆன்லைன் முன்பதிவு தொடங்கியது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மதுரை மாவட்டத்தில் வரும் 15ஆம் தேதி அவனியாபுரத்திலும், 16ஆம் தேதி பாலமேட்டிலும், 17ஆம் தேதி அலங்காநல்லூரிலும் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறுகிறது. இப்போட்டிகளில் கலந்து கொள்ளும் காளைகள், மாடுபிடி வீரர்களுக்கு ஆன்லைன் முன்பதிவு தொடங்கியது. இன்று மதியம் 12 மணியில் இருந்து நாளை மதியம் 12 மணி வரை முன்பதிவு நடக்கிறது. madurai.nic.in என்ற இணையதளத்தில் முன்பதிவு செய்யப்பட்டு வருகின்றது. ஏராளமான இளைஞர்கள், காளை உரிமையாளர்கள் ஆர்வமுடன் பதிவு செய்து வருகின்றனர். ஆன்லைன் மூலமாக பதிவு செய்யும் பொழுது காளையின் இனம், பூர்வீகம், வயது, பல்வரிசைகள், நிறம், கொம்பின் நீளம், காளையின் உயரம், காளையின் அடையாளங்கள், கொம்புகளுக்கு இடையே உள்ள இடைவெளி, கால்நடை மருந்தகத்தின் பெயர், தடுப்பூசி விவரங்கள், காளையின் மருத்துவச் சான்றிதழ், காளையின் படம், உரிமையாளர் மற்றும் உதவியாளருடன் புகைப்படம் என்ற ஆவணங்களுடன் ஜல்லிக்கட்டு காளையை துன்புறுத்தாமல் விதிகளுக்கு உட்பட்டு போட்டியில் கலந்து கொள்வோம் என்ற உறுதிமொழியிலும் ஒப்புதல் அளித்த பின்னரே முன்பதிவு செய்யப்பட்டு வருகின்றது. இதேபோன்று மாடுபிடி வீரர்களுக்கான முன்பதிவில் மாடுபிடி வீரரின் கைபேசி எண், ஆதார் எண், பெயர், வயது, முகவரி, மின்னஞ்சல், எடை, இரத்த வகை, உயரம், காளையை அடக்குபவர் மருத்துவ சான்றிதழ், பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் ஆகியவற்றை பதிவேற்றம் செய்த பின்னர் முன்பதிவு செய்யப்படுகின்றது. பதிவின் பொழுதே எந்த ஊரில் போட்டியில் பங்கேற்கப் போகிறார்கள் என்று மாடுபிடி வீரர்களும் காளைகளின் உரிமையாளர்களும் தகவல் அளிக்க வேண்டும். ஒரு போட்டியில் கலந்து கொள்ளும் மாடுபிடி வீரரோ காளைகளோ மாற்று போட்டியில் கலந்து கொள்ள முடியாது. போட்டிக்கு வரும் முன்பாக முன்பதிவு டோக்கன்களை எடுத்து வந்தால் மட்டுமே போட்டியில் அனுமதிக்கப்படுவர். முறைகேடுகளை தடுக்க QR code இணைப்புடன் டோக்கன் வழங்கப்படும். ஆன்லைன் மூலம் விண்ணப்பித்து ஆன்லைன் மூலமே டோக்கன் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்.